Welcome to another episode of from
Vibe with Karthik Coimbatore.
ஓஹோ, ஆமாங்க, அவங்களுடைய சோஃபா, அவங்களுடைய சமஸ்தானம்.
ம் ம் கோயம்புத்தூருங்கும் போது ஒரு கெத்தாக சந்தோஷம் வருது.
ஆக்சுவலாக நிஜமாவே வந்து வந்து பார்த்தாலே மூஞ்சி ஒரு 2 கிலோ ஏறி இருக்கு.
செழிப்பாக இருக்குதா?
செழிப்பாக இருக்கிறது சரி, பொட்டை கோணையாக வச்சுருக்கீங்க ஆண்டி, பொட்டை கோணையாக வச்சுருக்கீங்க ஆண்டி.
ம்.
அண்ட் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், நேற்று போட்ட ரீலில் 10 இல்லை 20 வயசு குறைஞ்சிருக்காங்க.
ஏய், எதுவுமே எதுக்குடா சொல்லிட்டு இருக்கிற?
சொல்லணுமா இல்லையா?
ம்
தன் மகன் ஏர்போர்ட் வருவதையும் பெரிதுபடுத்தாமல் தன்னுடைய வயது குறைய வேண்டும் என்று மருமகளை வைத்து தலையில் பேட்ச் ஒர்க் செய்த மாமியார் என்று பாலிமர் நியூஸில் பரபரப்பான ஒரு ஒளிப்பதிவு நாளைக்கு வரும்.
ம் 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 ம். ஆடா பாவி.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
ஆமா, பாத்தீங்கன்னாலே தெரியும், கோயம்புத்தூர் வந்த ஒரு தலை தீபாவளி வைப்ஸ் எங்களுக்கு.
ம். இது தலை. ஆமாம், உங்களுக்கு.
எங்களுக்கு அதான் சொல்றேன், நாங்கன்றது நான் மட்டும் இல்லை, நான், நீ, அவங்க அம்மா அப்பா எல்லாருக்கும் தான் தலை தீபாவளி.
ம் ம். ஆமாம், அது எப்படி நாங்களும் கொண்டாடிட்டோம்.
கரெக்டா? கொஞ்ச நேரம் ஃபோன் இவங்க, அதாவது நம்ம கூட நம்ம ஸ்க்ரோல் பண்றதை நிறுத்திடுவோங்க, இவங்க நிறுத்தின பாடே இல்லைங்க.
ஆமாம்,
ஸோ ஆமாங்க, ஸோ காலையில தான் வந்து, மதியம் தான் வந்து லேண்ட் ஆனேன்.
இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
கரெக்டாக 5 நாள் இருப்பேன்.
ம்.
5 நாளும் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டேன்னு சொல்லிட்டியா?
ட்ராவலா?
ஸோ ஆமாங்க, ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங். அப்படியே வந்து காந்தூரில் இருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி அந்த கிளைமேட்டே வந்து இப்போ வெதரே வந்து ஒரு மாதிரி மேகமூட்டமாக எப்போ வேணால் மழை பெய்யுன்ற ஒரு கிளைமேட்டில் இருக்குது.
ம். கிளைமேட் மாறிடுச்சு. ம். ஆமாம். ம் ம்.
5 நாளைக்கு 5 பிளான் இருக்குது. ஸோ 2 ஃபங்க்ஷன், தலை தீபாவளி எல்லாம் சேர்த்து வந்து ஒரு ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட் வெக்கேஷனாக இருக்க போகுது எனக்கு. அண்ட் அதுக்காக தான் அந்த மேடம் இந்த நிலையில தயாராக இருக்காங்க.
எஸ்.
எஸ், ஒரே ஒரு வருத்தம், நாங்கள் முறுக்கு செயின்லாம் ஊர்லேயே விட்டுட்டு வந்துட்டோம்.
என்ன? ம்.
அது மட்டும்தான் எங்களுக்கு மனவேதனை.
நான் வேணும்னு மனவேதனை. 2 செயினோடு இருந்தேன். இங்கே வந்து இப்போ
நான் அங்கே நைட்டிலே கம்பீரமாக 2 செயின் போட்டிருந்தேன்டா, அதானே
நைட்டிலே கம்பீரமாக இருந்தேன். இப்போ வெளியில் போகும்போது இப்படி கூட்டிகிட்டு போறியே நியாயமா? பொண்ணு அப்படின்னு இன்னொரு செயின் வாங்கி கொடுமா.
ஆளை விட்றா. ஆமாம், எங்கள் தொடர்ந்து ஒரு 4-5 ஃபங்க்ஷன்ஸ் வருது.
ம்
ஸோ வாங்க, அவங்க கிட்ட சொல்லு, எல்லாரும் வாங்க, நம்ம அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து.
ம் ம். வாங்க, எல்லோரும் வாங்க. எங்கள் பேரனுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறோம்.
ஓகே, ஓ
அப்புறம் எங்கள் பொண்ணு வீடு புண்ணியர்ச்சனை. அடுத்தது இவங்க தலை தீபாவளி
அவங்க எல்லாரும் நம்ம கூட இது மூலியமா பார்த்து கொண்டாட போறாங்க.
பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க.
இந்த வாரம் ஃபுல்லா நமக்கு கொண்டாடும் குடும்பங்கள் கொண்டாடும் வாரம்.
வாரம்.
குடும்ப படங்க,
இந்த வாரம்.
ஆமாம், ஒரே ஒரு பெரிய மிஸ்ஸிங், என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் அங்கே மாட்டிக்கிட்டாங்க.
மாப்பிள்ளையும் வரல.
எங்கள் அம்மா புலம்பிகிட்டே இருக்கு, கூட்டிகிட்டு வா கூட்டிகிட்டு வா. நேற்று வீடியோ கால் பண்ணாங்க, அதுலேயும் வந்து ஏய் கிளம்பி வாடி, அவரை கூட்டிகிட்டு வா அப்படின்னுச்சு.
ம். புள்ள இல்லாமல் கஷ்டமாக இருக்குது. போன வருஷம் தலை தீபாவளி இருந்தாலும் இந்த வருஷம் நம்ம எல்லாரும் அங்கேயே இருந்தால் அவளுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமாம், அது மட்டும் கொஞ்சம் கஷ்டம். தாய்லாண்டு போகாமல் இருந்திருந்தா வந்திருக்கலாம் அப்படின்னு தாய்லாந்தை வேற திட்டிகிட்டு இருந்தது எங்கள் அம்மா.
ஆமாம், பின்ன என்ன.
சரி, இப்போ வந்து நம்ம ஒரு ஆஸ் யூஷுவல் என்னோட ஃபேவரட்டான கிராஸ்கட் ஸ்ட்ரீட்டில் போய் முக்கியமான ஷாப்பிங்லாம் இருக்குது, அதில் நம்ம சந்திப்போம்.
ஓகே, பாய்.
பாய். என்னடா என் அம்மாள் மகன் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, முக்கியமான எங்க இருந்தானே பார்க்குறீங்க?
ம் ம் மேடம் ரெடி ஆகிட்டுருக்குறாங்க.
ஆஸ் யூஷுவல் அவங்க ரெடி ஆகுறாங்க, நாங்களே எங்களுக்கு வேலை என்ன, நாங்கள் வந்து டக்குன்னு ரெடியாகி வந்து வாயில கை வச்சுட்டு உட்காந்து.
நாங்களாம் ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடுவோம்.
ஓகே,
மேடம் லேட் ஆகும்.
அதாவது ஒரு சிலை வந்து செய்யணும் அப்படின்னா அந்த சிற்பிக்கு பல வருஷங்கள் தேவைப்படும். அப்போதான் அந்த சிலை அழகா வரும்.
ம். ஓ, அப்போ நாங்களாம் சிலை இல்லையா?
நீ பழைய சிலை, அழகில்லாத சிலை.
யார்? நான். ரைட்டு. ம் ம்.
அப்படி இப்போ பார்க்கலாமா என் சிலையா? இப்போதான் உன்னை சிலைன்னு சொல்லி முடிஞ்சுதான் பேட்ச் ஒர்க்கு.
ஏய் காய்ச்சி இருக்கான்.
அண்ட் ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி,
முடிஞ்சிச்சு. Welcome Bava, welcome to Coimbatore Bava.
And நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில் இவங்களை வந்து போதும் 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 போதுமா, ஓ சாரி you know, இல்லை இல்லை, இப்போ நீங்கள் இவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா நான் நிறைய எபிசோட்ஸில் சொல்லியிருக்கேன், கோயம்புத்தூர் வந்தாலே இந்து வந்து கட்டக்குரல் இந்துவாக மாறிடுவாங்க.
ஏய் ஏய், அப்படிலாம் இல்லை, சும்மா கல்.
பேசுங்க ஒரு ரெண்டு வார்த்தை மக்களுக்காக.
ஹாய்,
வேற வேற
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பயப்பட வேண்டாம், நான் இந்து தான்.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
கஷ்டங்க, இவ்வளோ ஊருக்கு அனுப்பிச்சாலே வேற யாரு கூடயோ குடும்பம் நடத்துற மாதிரி ஒரு ஃபீல்.
ஏய்,
லோக்கல் கடையில துபாயில் கூட்டிகிட்டு போயிருக்குதே. ஆனால் நாங்கள் கூட்டிகிட்டு போகிற மாதிரி என் பெஸ்ட் ஃப்ரெண்டு
இந்த மாதிரி தாங்க, இதுக்கெல்லாம் தாங்க அவங்க அங்கே இருக்க மாட்டேங்கிறாங்க. இருங்க, அவங்க பாரு ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்தோன்னே ஒரு சிரிப்பு பாருங்க.
நினச்சப்போ வந்து பார்.
வணக்கம், நல்லா
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா.
நல்லா இருந்தா நீங்க நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்.
நேற்று வந்தால் காணோம், சந்தைக்கு போயிட்டீங்க.
எப்போ வந்து சாமி?
நான் இப்போ மதியம் 3 மணிக்கு வந்தாங்க பாட்டி. நல்லா இருக்கீங்களா?
அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சாமி.
நாங்களாம் ஒன்றும்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க மட்டும்தாங்க பிரச்சனை.
யாரு?
ஆவுனா அங்க இருந்தா நான் பழக்கடை பாட்டியை போய் பார்த்துருப்பேன், பேசியிருப்பேன்.
ஆமா, ஏதாவது பேசிட்டு பேசிட்டு போகுது வரு முடியலாங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகும் சாமி.
உங்களை தான் மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டே இருக்கோம்.
ஆமா, அதுதான் இப்ப பெரிய பிரச்சனை. அங்க உக்காந்துட்டு என்னை கூட்டின்னு போய் அங்கேயே விடு அப்படின்ட்டு. சரி, அதனால உங்களை பார்த்துட்டு பழம்லாம் வாங்கிட்டு போலான்னு
சரி சாமி, இருக்குது. அப்புறம் ஃபோன் பண்ணா நீங்க ஏதோ ஆத்திரம் அவசரத்துக்கு வாங்குறீங்க.
ஆமா ஆமா,
இப்போ அக்கம் பக்கம் நல்லா பழகிடுச்சு, கூட்டிட்டு போறாங்க. அது அங்கிருந்தா பிடிக்கல. நீங்க கதவை தட்டி போட்டு உள்ளேயே இருக்கிறதுக்கு பிடிக்கல.
ஆல்ரெடி எல்லாமே சொல்லிட்டாங்க.
எல்லாமே
இல்லை இல்லை, நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
எங்க பாக்குது இல்ல, ஒருத்தியுமே இருக்கிறது
எல்லாம் சொல்லி வச்சிட்டியா?
இல்லை, நான் நேற்று வந்தப்போ அவர் தான் இருந்தார்.
கஷ்டமா இருக்குமா சாமி? இல்லையா? இல்ல, இருக்கிறதுக்கு ஒருத்தையும் இருக்கிற கஷ்டமா இருக்கு. எல்லாரும் கூட பழகிட்டாச்சா, அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆ சரி,
ஆஹா,
உங்களுக்கு அதான் இருந்து பழகி போச்சு.
சரி, ஆப்பிள் 1 கிலோ கொடுங்க.
ஆப்பிள் 1 கிலோ கொடுங்க.
நல்லதா.
அப்புறம் பழம் தட்டுல வைக்கிற மாதிரி கொஞ்சம்.
பூம்பழமா?
ஸோ இதுதான் வந்து எங்கள் மம்மியோட ரெகுலர் ஷாப்பிங் ஏரியா. ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்கே தான் வாங்குவாங்க
ஆமாம், எப்பவுமே இங்கே தான் வாங்க ஃப்ரூட்ஸ்.
அவங்க பெஸ்டி கிட்ட. இது வந்து இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷாப்பிங் வந்து நாங்கள் நாளைக்கு வந்து எங்கள் அக்காவோட பையனுக்கு காது குத்து, தாய்மாமன் சீர் என்ற உரிமையை எனக்கு தந்துள்ளார்கள். அதற்கான பர்ச்சேஸில் தான் இப்போ இருக்கோம். உனக்கு வேலை செய்ய தெரியுமா தெரியாதா? நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன் எனக்கு அதெல்லாம் தெரியும்.
எங்க அம்மா சொல்றது ரெண்டு வார்த்தை திருப்பி.
செவ்வாழை, கற்பூரவள்ளி எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க.
அம்மா கற்பூரவள்ளின்னு ஒருத்தி இருக்கலாமா?
கற்பூர வாழை, கற்பூர வாழை
அதெல்லாம் பழம்.
கைஸ், இவ சும்மா நாடகம் ஆடுறா கைஸ்.
ஏ
அசிங்கப்படுத்துறேன்.
ஒரே சீப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும்.
சொல்லு அதையும் ஒரே சீப்பா கொடுங்கன்னு.
ஒரே
அப்போ தட்டில் வைக்கும்போது அப்புறம் பிச்சு பிச்சா வைப்பாங்களா?
இல்லம்மா, நீ என்ன சொல்றியோ அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க.
நான் உங்களை காப்பி பண்ணி சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ,
பில்டப் போட்டுருக்கேன் நான் கொஞ்சம் காயும் பழம்
நல்லா
ஏய் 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 ஏய், நானும் அப்ப வந்து பாத்துட்டு இருக்கேன், ஏமாத்திட்டு இருக்கா.
இல்ல இல்ல நல்ல விட்ட சாமி.
புள்ள நல்ல புள்ளைங்களா? இல்லைங்க.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
எத்தனை தட்டுமா?
5 தட்டு. நம்ம உனக்கு வசதின்னா சொல்லு, 11 தட்டு கூட வைக்கிறேன்.
எத்தனை தட்டு?
11 தட்டு கூட வைப்பேன்.
ஆருஷ்க்கு எவ்வளோ வச்சிங்க?
அவனுக்கு 5 தட்டு தான்.
அப்ப 5 தான் வைக்கணும்.
ஓ, 11 தட்டும் வைக்கலாமா?
ஆமா அஞ்சுதான்.
எவ்வளோ நமக்கு எவ்வளோ வசதியா?
நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி வைக்கலாம்.
வளர்த்து பேசுனா நகை கூட வைக்கலாம்.
எப்படி இந்த டைலாக்கும் நான் அடிச்சிட்டேனா?
ஆமாம், நகை
தம்பி நகை கூட ஒரு தட்டு வை.
எங்க அக்கா இதை பார்க்க வேண்டாம், தவிர்க்கவும்.
ஒரு தட்டு
சொல்லணுமா?
இருக்கிறாங்க.
ஆளை விடுங்க.
என்னது என்னது?
இல்ல.
ஓ, பெஸ்டி ஃப்ரீயா தந்திருக்காங்களா?
ஆமா, பாட்டி எங்களுக்கு வந்துட்டு
மா, இந்த மாதிரி ஓசி பழம் தானே, இதுதானே பிளான் வந்து.
ஏ, எனக்கு என்னடா பிளானு?
நல்ல பழமா நாலுன்னா சாப்பிட்டுட்டே போங்க சாமின்னு கொடுத்துருக்குறாங்க.
அதான் கடவுள். என்னம்மா ரேட்டை கேட்டு கொஞ்சம் ஒரு ஷாக் ஆன மாதிரி இருந்தது. ஸோ என் தாயிடமிருந்து காசை எடுப்பது அவ்வளவு எளிதல்ல. இந்தியா வந்தோடனே அவங்க கரன்சி எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான் கொண்டு வந்தது, இவ்வளோதான் எடுத்துகிட்டு வந்தேன். இனி அடுத்ததெல்லாம் நீ தான்.
என்கிட்டயா வர 750 ரூபா. எங்க பாட்டி?
750ங்களா?
அவங்க கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா என்ன?
அதான் அல்ல ஒண்ணு சாமி. நீ குடிச்சிட்டாம எப்படி அம்மா செலவு?
ஆ, போத்திட்டு கொடுத்தா என்ன,
780ஆ?
எப்படி ஒரு கிலோ ஆப்பிள்?
அப்ப ஒண்ணும் இல்ல.
படுத்துட்டு கொடுத்தா என்ன?
A few moments later.
So வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
எங்கே வந்தாச்சு?
அங்க போனோம், அங்க போனோம்.
100 feet road. மா, கூட்டத்துல தொலைஞ்சிடாத, வா ஷாப்பிங் போலாம்.
எங்கே ஷாப்பிங் போகிறது?
குமரன், ஸ்ரீகுமரன்.
நீ ஒப்பட்டு வாங்கி கொடுத்தாதான் நான் வருவேன் சொல்லி தானே கொடுத்துருந்தா.
வந்து எங்களோட ஸ்டாப்
ஆ
அதாவது இத்தனை கூட்டத்திலயும் வந்து உங்களுக்கு ஒப்பட்டு கொடுத்தாதான் நான் ஷாப்பிங் பண்ணுவீங்க.
ஆமாம், அது அங்கே இருக்கு.
ஆ, எங்க அம்மாக்கு தெரியும் பாரு, அப்படி பாக்குது. எங்கம்மா?
இல்லைடா, பார்க்கிங் விடுவோம் அந்த பக்கம் தானே.
அந்த பக்கம் தான், அந்த பக்கம் தான், அங்கதான் இருக்கு.
ஆ,
வாங்க.
எடுத்துக்கங்க.
அவர் பாரு,
கேட்டீங்க, எடுத்துக்கங்க.
ஐயோ
Thank you.
எப்படி ஒப்பிட்டு வருது?
எப்படி என்னம்மா நீ கடவுள் கேட்ட உடனே கையில கொடுக்குறாரு?
அதான்
ஆக்சுவலா அவர் அங்க இருந்து பார்த்தாரு, அம்மா ஒப்பட்டு கேட்டதை பார்த்து கொண்டு வந்து கையில கொடுத்து.
எப்படி நாங்கள் எடுத்து அவ்வளோ தெரியுது.
நீ கேட்டது மக்களுக்கு தெரியுதுமா என்னன்றது? சரிவா, லைவ் டெலிகாஸ்ட் எல்லாம் பண்ணல.
லைவ் டெலிகாஸ்ட் பண்றீங்க.
ஆமா, அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
பொண்ணை பார்க்காத பொருளை பாரு அப்படிங்கிற மாதிரி.
நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்ததே வந்து இந்த இயற்கை அழகையும் இந்த நம்ம ஊரு எல்லாத்தையும் ரசிக்கத்தானே அம்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். துபாயில் இந்த மாதிரிலாம் ரசிக்க முடியாதுல்ல.
துபாயில ஒரே ஒரு ரசனை மட்டும்தான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பயங்கரமான கூட்டம், பயங்கர ரஷ்ஷு. நான் எங்க வீட்ல இருந்து கிளம்பி இங்க வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் 1.25 மணி நேரம் ஆயிருக்கு. ஆமா, இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குமரன் தங்க மாளிகை. கோடிகளில் பொருளும் கார்த்திக் என்று யாரும் நினைக்க வேண்டாம். எங்க அம்மாவோட பழைய மோதிரத்தை வந்து போட்டுட்டு இங்க குட்டி குஞ்சனுக்கு நாளைக்கு வந்து காதி குத்துறாங்க. ஸோ அவனுக்கான தோடு எடுக்கணும்னாங்க. ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ பாப்பீங்க ரெண்டு பேரும் சந்திரமுகியா மாறுறத லைவா பாப்பீங்க.
ஏய் நான்லாம் போதும்.
போதுமா? அப்பாடா.
நான் கூட பயந்துட்டேங்க.
ஸோ அகைன் என்னது
மூக்குத்தியா
எது
அதெல்லாம் இவ்வளவு குட்டி குட்டியா இருக்கு மூக்குத்தி.
அம்மா, இவளுக்கு ஏமா மூக்குத்து வேணாமாம்மா? ஏமா வடக்கி மாதிரியே இருப்பாம்மா கரெக்டா?
அங்கே ஃபாரின் கேள் மாதிரி மூக்குத்தி எல்லாம்.
ஏய் நல்லா இருக்கும். ஆ
ஃபாரின் கிளம்பு நான்
ஃபாரின் கேள் மூக்குத்தி குத்த மாட்டாங்க.
ஃபாரின் கேர்ளா நீ?
நாங்கள் தான் தமிழ்நாட்டு கேள், பாரு மூக்குத்தி குத்து.
ஸோ ரொம்ப ரொம்ப சீக்கிரமா இவங்க ஷாப்பிங் முடிச்சிட்டாங்க இன்னைக்கு.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே.
Thanks to my மாமி.
அது என்ன இத்தினூண்டு கம்மல் வாங்குறதெல்லாம் ஒரு ஷாப்பிங்கா?
ஆமா, இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரெண்டு கம்மல் எடுத்த உடனே என்ன சொன்னான்?
இப்ப நாங்க வாங்குவோம் அத்தைக்கு கம்மல். இன்னும் நாங்க ஷாப்பிங் முடியும்.
ஃபர்ஸ்டே அதுக்கு நமக்கு பிடிச்சிருச்சு. இருந்தாலும் என்ன சொன்னான் அவ?
பார்த்தோன்னே பொண்ணுங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று செலக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த அங்கலாப்பு தீராமல் அதை எடுங்க இதை எடுங்க அதை எடுங்கன்ட்டு பார்த்துட்டு சரிடா ஃபஸ்ட்டு இருந்ததே நல்லா இருக்குதுன்னு கடைசியில் அதை தான் செலக்ட் பண்ணுவேன்.
ஆமா, அப்புறம் எல்லாம் பார்க்கணும்ல.
ஸோ இன்னைக்கு அப்படிதான் வந்து அது நடக்க விடாம எங்க மம்மி ஃபர்ஸ்ட் எடுத்தது, ஏ வா போலாம் பேசாம டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அண்ட் நாங்க மோனியை மிஸ் பண்ணாம இருக்கணுன்றதுக்காக இன்னைக்கு இந்து என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தோன்னா ஃபுல் மோனியா ஒரு மாதிரி அவளோட ட்ரெஸ்ஸு, அவளோட ஹேண்ட்பேக் எல்லாமே அவளா வந்திருக்கா.
இந்த ஹேண்ட்பேக் வந்து அத்தோடது.
We miss you Moni.
ஆமா, மிஸ் you Moni. ஆமா, அவளோட பேர்ல தான் இப்ப சைன் பண்ணி எல்லாமே அவ.
ஆமா, எல்லாமே அவளோட பேர்ல தான் வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஸோ ஃபைனலாக வந்திருக்கிறது குட்டி குஞ்சனுக்கு ட்ரெஸ்ஸுக்கு.
ஆமா.
இது சூப்பராக இருக்குது. வா, எவ்வளோ பாய்ஸ் எவ்வளோ சீக்கிரம். டே மாமா எப்படி உனக்கு ஃபஸ்ட்டு பார்த்த உடனே ஒரு ட்ரெஸ் எடுத்துரும், அதே மாதிரி நீயும் கேர்ள்ஸ் கூட சேராமல், கேர்ள்ஸ் கூட சேரணும் வேறு வழி இல்லை.
ம்.
இதே மாதிரி சீக்கிரமான ஒரு ஷாப்பிங்
ஆமா, கேர்ள்ஸ் கூட சேராம இருக்க முடியாது.
அதே
முடிக்கிற. ஸோ இத்துடன் இந்த ஷாப்பிங் நிறைவடைகிறது.
ம்.
நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி 5:30, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10:15.
பரவாயில்ல, எவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டேன்னு சந்தோஷப்படு.
இதுதான் பாய்ஸ். இவன் வந்து வளர்ந்து வரும்போதும் இது என்ன மாதிரியே வருவான். ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து தலை தீபாவளி எனக்கு இன்னும் ட்ரெஸ் எடுக்கல அப்படின்றதுக்காக வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க ஒருத்தங்க.
ம்.
இருங்க, எங்கே ஓடுறீங்க, வாங்க.
ஏய், நாளைக்கு ஹீரோ யாரு?
குட்டி கொஞ்சம்னா.
பிரகன். ம், ஆமா, பிரகன் தான்.
நட.
அதனால பிரகனுக்கு வந்து ஷாப்பிங் பண்றோம்.
ஆ சரி, நீ எப்போ வந்து சாரி எடுத்த?
அதுக்கப்புறமா முடியும். நான் வந்ததுமே எடுத்து
போம்மா, காசு கொடுமா, எங்கே நின்றுட்டே இருக்க உன் பேரனுக்கு. என்ன ஐயோ.
கொண்டு வரலையே.
சரி, நீ தீபாவளி ட்ரெஸ் எடுத்துட்டியா?
தைக்க கொடுத்துட்டு வாங்கியாச்சு.
தைக்க கொடுத்து வாங்கி எல்லாம் பேக்கா?
ஆமா, எனக்கு பிளவுஸ் தைக்கணும்.
இரு இரு இரு, உங்கள் அத்தைக்கு நீ தான் எடுத்தேன் நேற்று எடுத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
எல்லாமே நாங்க ஆல்சோ.
ஸோ அப்போ புரிஞ்சுதுங்களா, நடுவில் நான் தான் இப்போ ஒரு கோமாளி ஜோக்கர்.
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
ஸோ தீபாவளிக்கு, தலை தீபாவளிக்கு என்ன மறந்துட்டு அவளுக்கான ட்ரெஸ் எடுத்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டா, அவங்க அத்தைக்கு முடிச்சிட்டா.
உங்களுக்கு போய் இப்போ ட்ரையல் போட்டு பார்த்தோம்ல,
நீ உனக்கு ஒன்றா லூஸாக இருக்குது, இல்லை டைட்டாக இருக்குது.
டைட்டா இருக்குதுங்கிறீங்க. உங்களுக்கு உலகத்திலேயே வந்து அந்த ஒரு ஃபிட்டிங் இல்லைங்கிறாங்க, என்ன பண்றது?
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? ம்.
அப்போ நம்ம தானே ஜோக்கர்.
இல்ல இல்ல,
வா, வெளியே வெளியனாலும் சுற்றி கடை திறந்துருந்தா வாங்கிட்டு தான்.
ஸோ ஆமாங்க, இன்னைக்கு வந்து குட்டி குஞ்சனோட ஷாப்பிங்லாம் இன்னைக்கு வந்து குட்டி குஞ்சனோட ஷாப்பிங்லாம் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம் கிராஸ்கட்டில்.
ஆமாம்,
நான் அதாவது இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, நாளை காலையில் அவனுக்கு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன், மொட்டை அடிச்சு காது குத்த போகிறாங்க.
குட்டி கொஞ்சம் நாளைக்கு ஃபங்க்ஷன். மொட்டை அடிச்சு ஒரு காது குத்து போறாங்க அவனுக்கு.
அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நைட்டோட நைட்டாக மாமியார் வீட்டு அழைப்பு. இதுக்கு நடுவில் நம்ம வந்து என்னோட பர்த்டே ஷாப்பிங்கும் இருக்குது, தீபாவளி ஷாப்பிங்கும் இருக்குது, ட்ரெஸ் எடுக்கணும் இன்னும்.
ரைட்லா ரைட்டு.
ஆனால் என்ன தான் வந்து நம்ம எவ்வளோ தான் எங்கெங்கே கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்தாலும் கேர்ள்ஸ் அந்த லவ் ஃபார் நம்ம கிராஸ்கட் ரோடில் இருக்க இந்த மாதிரி கடை வாய்ப்பே இல்லைங்க.
இந்த ரெண்டுல எது நல்லா இருக்கு?
இது ஆரஞ்சு கூட மட்டும்தான் போட முடியும். இது எடுத்தோன்னா நீ எந்த கலருக்கு ட்ரெஸ்ஸு கூட போட்டுக்கலாம்.
ம். Correct correct correct. Good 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 husband.
Mummy, இவ கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கும் எல்லாமே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு மம்மி, எந்த கலர் கூட எது போடணும் எல்லாமே. அப்போ நான் மாறிட்டு இருக்கேன் மாமி,
கொஞ்சம் கொஞ்சமாக சந்திரமுகியாக மாறுறேன்.
சந்திரமுகியா மாறுறேன் மாமி.
சோகம் என்னன்னா முகேஷை எங்களால காப்பாத்த முடியல.